என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது. எரேமியா எழுதின தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 25வது வசனத்தை வாசித்து பாருங்கள். அவர் சொல்கிறார், நான் விடாய்த்த ஆத்துமாவை சம்பூர்ணமடைய பண்ணி தோய்ந்த எல்லா ஆத்துமாவையும் நிரப்புவேன். ஆமென் சொல்லுங்களேன். உங்க ஆத்துமா இந்த நாட்களில் விடாய்த்து போனது போல இருக்குதா? ஏதோ ஒரு காரியத்தை குறித்து கவலை, தேவைகளை குறித்து, கடன் பிரச்சனை குறித்து, பிள்ளைகள் அடுத்து வகுப்புக்கு போகக்கூடிய காரியங்கள், அவங்களுக்கு ஃபீஸ் கட்டக்கூடிய காரியங்கள், ஏதோ ஒரு காரியத்தை குறித்து உங்க ஆத்துமா நினைச்சு கவலைப்பட்டு சோர்ந்து போயிடுச்சான்? உங்க ஆத்துமா தோய்ந்து போய்விட்டதா? ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, விடாய்த்து போன உன் ஆத்துமாவை நான் சம்பூரணமடைய பண்ணுவேன். ஆமென் சொல்லுங்களேன். உன் குடும்பத்தில் இருக்கிற குறை, உன் தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கிற குறை, உன் வேலையில் இருக்கிற குறை, உன் ஆண்டவருடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்து சம்பூரணமடைய பண்ண போகிற. ஆமென் சொல்லுங்களேன். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிகிற பொழுது உன் வாழ்க்கையை அவர் சம்பூரணடைய பண்ணுவார். உன் ஆத்துமாவை அவர் சம்பூரணமடைய பண்ணுவார். அது மட்டுமல்ல, தோய்ந்து போயிருக்கிறவர் எல்லா ஆத்துமாவை நிரப்புவேன் என்று சொல்லி அவர் வாக்களிக்கிறார். என் அன்புக்குரியவர்களே, இந்த நாட்கள் உங்கள் ஆத்துமா தோய்ந்து போயிருக்கிறதா? ஏதோ ஒரு காரியத்தை குறித்து கவலையோடு கூட சோர்ந்து போய் விட்டீங்களா? இந்த காரியத்தை நினைச்சு நினைச்சு நீங்க சோர்ந்து போய் விட்டீங்களா? கவலைப்படாதீங்க. ஆண்டவர் நீங்க நினைச்சு கவலைப்பட்டு கொண்டிருக்கிற காரியத்தை அவர் பொறுப்பெடுத்து கொண்டு உன் ஆத்துமா சோர்ந்து போய் தோய்ந்து போய் இருக்கிற உன் ஆத்துமாவை அவர் நிரப்புவார். சந்தோஷத்தினாலே நிரப்புவார். அவருடைய பிரசன்னத்தினாலே நிரப்புவார். அவருடைய மகிழ்ச்சியினாலே நிரப்புவார். இந்த உலகம் கொடுக்கக்கூடாத சமாதானத்தினாலே அவர் நிரப்புவார். தம்முடைய பிள்ளைகளுக்கென்று அவர் விசேஷித்த ஒரு சமாதானத்தை வைத்திருக்கிறாரே, அந்த சமாதானத்தினாலே அவர் நிரப்புவார். தோய்ந்த போன எல்லா ஆத்துமாவையும் அவர் நிரப்புகிற தேவனாக இருக்கிறார். விடாய்த்து போன உன் ஆத்துமாவை சம்பூரணமடைய பண்ணுவார். உன் வாழ்க்கையில் இருக்கிற குறைகள் அத்தனையும் சம்பூரணமடைய பண்ணி ஒரு நிறைவை உன் வாழ்க்கையில கொடுப்பார். குறைவோடு இருக்கிற உன் வாழ்க்கையை நிறைவு பண்ணி சகலவித ஆசீர்வாதத்தினாலே உன் தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதித்து உன்னை சம்பூரணமடைய பண்ணி எல்லா விதத்திலும் உன்னை கனப்படுத்தி வைப்பார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரம பிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரம். தகப்பனே, தங்கள் வாழ்க்கையிலே எதை குறித்து கவலைப்பட்டு சோர்ந்து போய் இருக்கிறாங்களோ, சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொருடைய ஆத்துமாவை கர்த்தர் தாமே நிரப்ப பண்ண போவதற்காக ஸ்தோத்திரம். உடாய்த்து போயிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவர் சம்பூர்ணமடைய பண்ண போவதற்காக ஸ்தோத்திரம். தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைகள் அத்தனை கர்த்தர் மாற்றி சம்பூர்ணமடைய பண்ணி கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி. எல்லா விதத்திலும் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்காக நன்றி சொல்லுகிறேன். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற ஒவ்வொரு காரியத்தை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. அவருடைய வேலை, தொழில், வியாபாரம், ஊழியத்தின் பாதை எல்லா விதத்திலும் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து கர்த்தர் ஆசீர்வதித்து கனப்படுத்துங்க ராஜா. நீர் அப்படி செய்ய போவதற்காக உமக்கு நன்றி. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் உமது ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, விடாய்த்து போயிருக்கிற உங்கள் ஆத்துமாவை சம்பூர்ணமடைய பண்ணி, சோர்ந்து போயிருக்கிற உங்கள் ஆத்துமாவை தம்முடைய மகிழ்ச்சியினாலே, சமாதானத்தினாலே, பிரசன்னத்தினாலே அவர் நிரப்புவார். God bless you.